கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கருகரான சத்தியங்களை எளிய முறையில் குறுகிய நேரத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த வேத தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த காணொலியில் நீங்க கேட்க போகிற தலைப்பு என்னவென்றால், எலிசா எலியாவிடம் கேட்ட இரட்டிப்பான ஆவியின் வரம் என்றால் என்ன? What is double portion of Elijah's spirit? இந்த கருத்தில் கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். இதில் உள்ள முக்கியமான காரியங்கள் என்னவென்றால், எந்த ஒரு ஆவிக்குரிய தலைவனும் தன்னுடைய கிருபை வரங்களை மற்றவர்களுக்கு கடத்த முடியாது, டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது எலிசா கேட்ட இந்த விண்ணப்பத்தினுடைய நோக்கம் என்ன, சரியான பொருள் என்ன? ஏன் இந்த விண்ணப்பத்தை எலிசா எலியாவிடம் கேட்டான்? இது உண்மையாகவே லிட்ரலா நடந்ததா நடக்கவில்லையா? இந்த விண்ணப்பத்தை எலிசா கேட்டதனுடைய பின்னணி என்ன? ஏன் இந்த காரியத்தை கேட்டான்? இது போன்ற பல கேள்விகளுக்கு இந்த காணொலியில் பதில் உண்டு. கேளுங்கள், பயன்பெறுங்கள்.